ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி. பி. பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் அரண். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் நஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். மணிநீரும் மண்ணும் மனையும் அணிநிழல் காடும் உடையது அரண். உயரகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். சிறுகாப்பின் பேரிடத்ததாகி உறுபகை ஊக்கம் அளிப்பது அரண். கொளற்கரிதாய்க் கொண்ட கூடுதாகி அகத்தார் இடைக்கெளிதாம் நீரது அரண். எல்லாப் பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண். முற்றியும் முற்றாது எறிந்தும் மறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீறெய்தி மாண்டது அரண். இறைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்க்கு இல்லது அரண். ஓம் சக்தி. நன்றி.